ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒவ்வொருவருக்கும் தங்களின் அன்றாட தேவைக்கும் குடும்பத்தினருக்காகவும் கஷ்டப்பட்டு உழைத்து பொருள் சேர்ப்பது வழக்கம். ஆனால் சிலர் எளிதாக உயர்ந்த நிலை அடைவார்கள். சிலரோ எவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தாலும் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். காரணம், அவர்களின் உழைப்பு திட்டமிடுதலில் குறையில்லை. அதை தாண்டி அவர்கள் சுற்றியுள்ளவர்கள், வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள் என அவர்கள் மீது அவர்களின் உழைப்பு முன்னேற்றத்தைக் கண்டு கண் திருஷ்டி வைப்பதாலும் நஷ்டம் தொடரலாம். நமக்கோ அல்லது நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ திருஷ்டி தோஷங்கள் ஏற்பட்டுள்ளதா என்பதை பல நிகழ்ச்சிகள் மூலம் சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவரின் உடலில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி கண் திருஷ்டி பாதிக்கப்பட்டவர்கள் அதை நீக்கிட செய்ய வேண்டியதை இங்கு பார்ப்போம். கண் திருஷ்டி நீங்கிட குங்குமம் கலந்த நீர், வெற்றிலை மீது எரியும் கற்பூரம் ஆகியவற்றை தீய சக்திகளை விரட்டக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால்தான் திருஷ்டி கழிக்கும் போது குங்குமம் கலந்த நீர் மீது வெற்றிலை வைத்து கற்பூரம் ஏற்றி திருஷ்டி கழிக்கின்றனர். கண் திருஷ்டி வீட்டில் அண்டாமல் இருக்க வீட்டின் வரவேற்பு அறையில் பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடியை வைக்கவும். முடிந்தால் வாசலில் இருந்து வீட்டிற்குள் நுழையும் இடத்தில் மற்றவர்கள் உள்ளே வந்ததும் அதை பார்க்கும் வண்ணம் வைக்க வேண்டும். வீட்டில் மீன் தொட்டியில் கருப்பு, சிவப்பு மீன்கள் வளர்ப்பது நல்லது. ஒவ்வொருவரின் வீட்டின் வரவேற்பறையில் கண் திருஷ்டி கணபதி படத்தை வைத்திருப்பது அவசியம். வீட்டில் இசை வாத்தியங்கள், மந்திரங்கள் ஒலிக்க விடுவதால் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் ஓடிவிடும். வீட்டின் வாசலில் கற்றாழை தொங்க விடலாம் அல்லது கற்றாழை, சப்பாத்திக்கள்ளி, மஞ்சள், ரோஜா செடிகளை வளர்க்கலாம். வீட்டின் வாசலில் ஆகாச கருடன் என்ற கிழங்கு, மஞ்சள், சந்தனம், குங்குமத்தை ஒரு கருப்பு கம்பளி கயிற்றில் கட்டி தொங்கவிடலாம். வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் நீங்கி சுபத்துவம் ஏற்படும். ஒரு எலுமிச்சம் பழத்தை அறுத்து அதன் ஒரு பாகத்தில் மஞ்சள், மற்றொரு பகுதியில் குங்குமம் தடவி வீட்டு வாசலில் வைக்கலாம்.
பலரும் சாம்பிராணி காட்டுவர். அப்படி சாம்பிராணி காட்டும்போது கருவேலம்பட்டை பொடி, வெண்கடுகுத்தூள் கலந்து தூபம் போடலாம். தீப புகை காட்டலாம். வீட்டின் வாசலில் எலுமிச்சை, பச்சை மிளகாய் கோர்த்து தொங்கவிடலாம். வாரம் ஒரு முறையேனும் சிறிது கல் உப்பை நீரில் கலந்து குளிப்பதால் உங்களின் மீதான கண் திருஷ்டி விலகி ஆரோக்கியம், சுபம் ஏற்படும். இப்படி கண் திருஷ்டி தீய சக்திகள் விலக ஆன்மீக முறையில் வழிபாடுகள் செய்து வர குடும்பம் செழிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.